அனைவருக்கும் வணக்கம். உலகம் முழுக்க எந்த விழாக்கள் கொண்டாடினாலும் அந்தந்த காலத்தில் இருக்கிற சந்தர்ப்பவாதிகள் அந்த விழாக்களை அவர்களுக்கு ஏற்றவாறு திரித்து சில உருட்டுகளை உருட்டி அந்த உண்மைக்கு பின்னாடி சுருட்டி வைத்திருப்பார்கள். அந்த பொய்கள் தான் காலப்போக்குல புரட்டாக மாறி பட்டிட்டிங்கெல்லாம் செய்யப்பட்டு புராண கதைகளை சொருகி அது ஒரு பெரிய வரலாறு போல கட்டமைத்து பூதமா எழுந்து நிற்கும். அப்படிப்பட்ட ஒரு உருட்டையும் அதற்கு பின்னால் உறைந்து கிடக்கும் உண்மைகளையும் தான் இந்த காணொலியில நாம் பார்க்க போறோம். வாங்க போகலாம். மலைக்கும் மடுவுக்குமான வேறுபாடு இருந்தாவே கண்ணுல மண்ணை தூவி காத்துல கைத்து கட்டி காஞ்சரிங் படத்துல நடிச்சது கரகாட்டக்காரன் கனகாரனான்னு சொல்லி நம்மகிட்டே ஒத்துருவானுங்க. இதுல 10 பொருத்தமும் பக்காவா இருக்கு, அதுலயும் பெயர் பொருத்தம் மிக சரியா இருக்கு. ஆடிப்பெருக்கு, ஆடிப்பெருக்கு என்ற இந்த ஒரு வார்த்தையை பிடிச்சுக்கிட்டு பெருக்கு என்றால் பெருகுதல், உண்மைதான். அதுவும் ஆடி மாசத்துல வந்துருச்சு இல்லையா, அதனால ஆடி மாசத்துல எதை வாங்கினாலும் பெருகிடலான்னு ஒரு உருட்டு உருட்டுறாங்க. இன்னைக்கு நகை கடையில போய் 1 கிராம் தங்கம் வாங்கினா போதும், உங்க வீடு முழுக்க நகையா பெருகிரும், நீங்களே ஒரு ஜுவல்லரி வச்சிடலாம் என்ற அளவுக்கு ஒரு உருட்டு ஒரு பக்கம் உருட்டுறாங்க. இது அதுல அச்சய திருதி எப்பதானே இப்படி உருட்டுவாங்கன்னு பார்த்தா ஆடி பொருட்கள் இதே உருட்டை உருட்டுறாங்க. இன்னைக்கு ஒரு பொருளை வாங்கி வீட்டுல வச்சிட்டோம்னா வீடு ஃபுல்லா பொருளா ஆயிரும், அது மங்களகரமான பொருட்களா வாங்கி வைங்கன்னு ஒரு பக்கம் உருட்டுறாங்க. இன்னைக்கு துணியோ ஏதோ ஒரு விலை மதிப்பு மிக்க சில பொருட்களை வாங்கினோம்னா அது என்னைக்குமே நம்ம கையை விட்டு போகாதுன்னு ஒரு பக்கம் ஒரு உருட்டுறாங்க. இன்னும் சில பேர் என்ன செய்யறாங்கன்னா, இன்னைக்கு போய் கோயில்ல ஒரு நம்ம ராசி குறிப்பிட்ட ராசிகளை சொல்லி இந்த ராசிகள்லாம் போய் கோவில்கள்ல வழிபாடு பண்ணுங்க, இந்தந்த பரிகாரம்லாம் பண்ணுங்க, உங்களை சுத்தி இருக்கிற பாவங்கள்லாம் கழிஞ்சு புண்ணியம் பெருகிறோம் இன்னும் ஒரு பக்கம் உருட்டுறாங்க. இதை நம்புகிற மக்கள் மீது நம்ம எந்த குற்றச்சாட்டும் வைக்கல. ஆனா இந்த நம்பிக்கையை விதைக்கிறாங்கன்னா அதுக்கு பின்னாடி ஒரு வியாபாரம் இருக்கு, ஒரு வணிகம் இருக்கு. இந்த வணிகம் தனக்கான லாபத்தை தருகிறது என்று திட்டமிட்டு இந்த மக்கள் மீது ஒரு வகையான பொய்யான நம்பிக்கையை விதைக்கிறதா இந்த உருட்டுகளுக்கெல்லாம் அடிப்படையா இருக்கு. சரி, ஆடிப்பெருக்குன்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும்ல, அதோட உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கணும்ல. இப்போ உண்மைக்கு போவோம். ஆடிப்பெருக்கு என்பது இன்னைக்கும் நிறைய மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா அது ஒரு ஆன்மீக விழா, அது ஒரு சமயம் சார்ந்த விழான்னு நினைச்சுக்கிறாங்க. அப்படிலாம் இல்லை. நிலத்தோடும் நீரோடும் கணிதத்தோடும் காலத்தோடும் வரலாறு நெடுக கொண்டாடப்படும் ஒரு அறிவியல் விழா தான் ஆடிப்பெருக்கு என்ற விழா. இப்போ இதுல ஒவ்வொன்றா பார்ப்போம். நான் இவ்வளவு சொன்னேன் இல்லையா, இதுல ஒவ்வொன்றா பார்ப்போம். முதல் நிலம் எடுத்துக்கிடுவோம். தமிழர்கள் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல்னு 4 வகை நிலங்களை பகுத்து வச்சிருக்கோம். இதுல இந்த மருத நிலத்துல இருக்க மக்கள் தான் இந்த ஆடிப்பெருக்கு மிக விமர்சையா கொண்டாடுறாங்க. மருத நிலத்திலையும் தஞ்சை பகுதிகள், டெல்டா பகுதிகளில் இருக்க விவசாயிகள் இந்த விழாவை மிகவும் விமர்சையா வரலாறு நெடுக கொண்டாடிட்டாங்க. அதுக்கு நிறைய சான்றுகள் இருக்கு. என்ன காரணம் என்றால், இந்த மாதத்தில் வேளாண்மை செய்தால் விவசாயிகளுக்கு பெரும் லாபம் தருகிறது, வேளாண்மைக்கு பெரும் துணையாக இருப்பதனால் இது நிலத்தோடு தொடர்புடைய குறிஞ்சி நிலம், முல்லை, மருதம், நெய்தல் என்ற வகைப்பாட்டிற்குள் இருக்கிற மருத நில மக்கள் இதை பெருசாக கொண்டாடுகிறார்கள். நீர், ஏரி, குளம், குட்டை, வாய்க்கால் என நீர்நிலைகள் அனைத்திலும் இந்த தென்மேற்கு மழை பொழிவதால் நிரம்பி இருக்கின்றன. நீர்நிலைகள் நிரம்பி இருப்பதனால் விவசாயத்துக்கு பெருந்துணையாக இருக்கும் என்பதனால் இது நீரோடு தொடர்புடைய ஒரு விழா. அடுத்து கணிதம் சொன்னேன். நீங்க நல்லா கணக்கிட்டீங்கன்னா வானியல் கணிதம் கணக்கு அடிப்படை. தென்மேற்கு பருவமழை எப்போது பொழியும், அது பொழியும் மிதமான மழை பொழிகிற காலகட்டத்தில் விதைத்தால் அந்த விதை வந்து அறுவடைக்கு எப்போது வரும்னு ஒரு கணக்கு இருக்கு. 6 மாதம் நெல் விதைச்சு அறுவடை பண்ண காலகட்டம் இருக்கு. அதை கணக்குல வச்சுதான் ஆடிப்பட்டம் தேடி விதை இன்னும் ஒரு பழமொழி இருக்கு. ஆடி மாசம் நீர்நிலைகள் நிரம்பி இருக்கும். மிக குறிப்பா சொல்லணும்னா மண் மிதமான மழை காரணமாக மண்ணில் இருக்க மண் புழுக்கள், நத்தைகள், நுண்ணுயிர்கள்லாம் வளர்றதுனால மண் வந்து வளமான மண்ணாக இருக்கும். சின்ன சின்ன செடிகள், புற்கள் விளைந்திருப்பதால் அதை மேய வைக்கிற கால்நடைகளின் உரங்கள் மண்ணில் சேர்ந்து மண் வந்து உரம் மிகுந்ததாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீர் பிடிப்புகளை, நீர்நிலைகளின் வளங்களை கண்டறிந்து அந்த காலகட்டத்தில் விதை விதைத்தால் சரியாக 6 மாதத்தில் அறுவடை திருவிழா கொண்டாடலாம். இது விதை திருவிழா. இதற்கு அடுத்து ஒரு 6 மாதம் கழிச்சு அறுவடை திருவிழாவை நம்ம சிறப்பாக கொண்டாடலாம்னு விவசாயிகள் ஒரு கணக்கு போட்டு இந்த திருவிழாவை கொண்டாடுகிறார்கள். காலம் நீங்க சித்திரை வைகாசியில பெரிய கோடை காலம் தமிழர்களுக்கு. அதற்கு அடுத்து வருகிற ஆனி, ஆடி, ஆவணி இந்த 3 காலமும் மிதமான மழை காலம். நம்ம ஏற்கனவே சொன்னது போல மேற்கு தொடர்ச்சி மலை பொழிவுனால வருகிற மிதமான மழையினால மண் வளம் வரும். அந்த மண் வளத்தை பயன்படுத்தி இந்த காலத்தில் விதை விதைக்கும் போது அந்த விதை எந்த வகையான செயலிழப்பும் இல்லாம நல்ல விளைச்சலை கொடுக்கும்னு விவசாயிகள் நம்புகிறார்கள். சரி, இதுல அறிவியல்னு சொன்னோமே, இதுக்கு அறிவியலுக்கு என்ன சம்மந்தம்? நீங்க ஒரு உருட்டு உருட்டுறீங்களா, இதான் சாக்குன்னு நீங்க கேட்கலாம். அப்படிலாம் இல்ல. விதையின் வீரியத்தை ஆய்வு செய்கிற இன்னைக்கு ஆய்வு மையங்கள் நிறைய இருக்கு. வேளாண் கல்லூரிகள் இருக்கு எல்லா மாவட்டங்களையும். எந்தெந்த விதை எந்தெந்த மண்ணில் எப்படி முளைக்கும், அதோட வீரியம் என்ன ஆய்வு செய்கிற ஆய்வு மையங்கள் இருக்கு. அப்போது அப்படிப்பட்ட ஆய்வு மையங்கள்லாம் இருக்கு. பண்டைய காலத்துல எல்லாம் அப்படி ஆய்வு மையங்கள்லாம் கிடையாது. அதனாலதான் முளைப்பாரின்ற ஒரு கான்செப்டவே கொண்டு வராங்க. நீங்க முளைத்து இந்த ஆடிப்பெருக்கு வெள்ளத்துல வந்து முளைப்பாரி வந்து ஆத்துல விடுவாங்க. எந்தெந்த விதை எப்படி முளைத்திருக்கிறதுன்னு அதோட தன்மையை, அதன் வீரியத்தை கண்டறிவதற்கு முளைப்பாரின்ற கான்செப்ட் வருது. அதை வைத்து அந்த விதைகளை விவசாயம் பண்ணும்போது அதனால் ஒரு பெரிய லாபத்தையும் நல்ல விளைச்சலையும் தர முடியும்னு அறிவியல் பூர்வமாக தமிழர்கள் அணுகுகிற முறைதான் இந்த ஆடிப்பெருக்கு. வரலாறு நெடுக கொண்டாடி இல்லையா? இதுக்கு என்ன வரலாறு இருக்கு? நீங்க சங்க இலக்கியத்திலிருந்து சமீப கால இலக்கியம் வரைக்கும் பல இலக்கியங்களில் இந்த ஆடிப்பெருக்கு பற்றிய குறிப்புகள் நிறைய இருக்கு. மிக குறிப்பாக சொல்லணும்னா சிலப்பதிகாரத்துல ஆடிப்பெருக்கு குறித்த விரிவான பதிவு பதியப்பட்டிருக்கு. நமக்கெல்லாம் தெரிஞ்ச பொன்னியின் செல்வன் இப்ப திரைப்படம் வந்துச்சு இல்லையா, அதோட நாவல் கல்கி எழுதின பொன்னியின் செல்வன் நாவல்ல அந்த கதையின் கதாநாயகனாக இருக்க வந்தியத்தேவனோட அறிமுக காட்சி, முதல் காட்சியை ஆடிப்பெருக்குல தான் ஆரம்பிக்கும். அப்படி நீர்நிலைகள்லாம் ததும்பி இருக்கும்போது அதுல குதிரையில வர வந்தியத்தேவன் அதோட வளமையையும் அதோட வளத்தையும் அதை மக்கள் கொண்டாடுகிற முறைகளையும் வந்து அவ்வளவு அழகா கல்கி அதுல வர்ணிச்சிருப்பாரு. சரி, இதெல்லாம் கதைங்க, இதுல கற்பனை கூட கலந்துருக்கலாம்ல நீங்க சொல்லலாம். மிக முக்கியமான கல்வெட்டு ஆய்வாளராக இன்றும் இருக்கின்ற குடவாயில் பாலசுப்ரமணிய ஐயா அவர்கள் தஞ்சை நிலத்தை ஆண்ட சோழ அரசர்கள், குறிப்பாக ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் வந்து ஏரி, குளம், குட்டை, வாய்க்கால், நீர்நிலைகளை பாதுகாத்த முறையை பற்றி நிறைய கல்வெட்டுகள்ல குறிப்புகள் இருக்கு. குறிப்பாக தஞ்சை வல்லம் ஏரியிலிருந்து உய்யக்கொண்டான் ஏரி வரைக்கும் தொடர்ச்சியாக ஒரு சங்கிலி தொடர் போல் ஒவ்வொரு ஏரியும் ஒன்றோடு ஒன்று தொடர்புட்டு நீர்நிலைகள் வற்றாமல் எப்படி அதை அமைச்சிருக்காங்கன்றத நிறைய கல்வெட்டு ஆய்வுகள் குறிப்பிடுகிறது. உய்யக்கொண்டான் நீர்நிலையை பாதுகாப்பதற்கென்றே சோழர்களின் காலத்தில் ஒரு தனி வாரியம் அமைக்கப்பட்டு உய்யக்கொண்டான் வாரியம் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு நீங்க முசிறி பக்கத்துல போனீங்கன்னா 1220, கிபி 1220ல கருங்கல்லால் செய்யப்பட்ட மதகு இன்னைக்கும் பயன்பாட்டுல இருக்குன்னு குடவாயில் பாலசுப்ரமணியம் அவர்கள் குறிப்பிடுகிறார். இந்த ஆடிப்பெருக்கு என்பது பண்டைய காலத்திலிருந்து சமீப காலம் வரைக்கும் பல்வேறு வகையான குறிப்புகளும் கல்வெட்டுகளும் இலக்கிய சான்றுகளும் நமக்கு நிறைய இருக்கு. இவ்வளவு உண்மைகள் இருக்கும்போது இதையெல்லாம் தள்ளி வச்சுட்டு ஏதோ ஒரு வியாபாரி, ஏதோ ஒரு வணிகர் சொன்னாருன்னு இன்னைக்கு போய் நகைக்கடையில கூட்டமா போய் குமிஞ்சு நிக்கிறது, இல்லைன்னா ஏதாவது துணிக்கடையில போய் கூட்டமா குமிஞ்சு நிக்கிறது, இல்லாட்டி ஏதோ ஒரு மளிகை கடை, ஏதோ ஒரு கடையில போய் கூட்டமா குமிஞ்சு நிக்கிறதுன்ற அவங்களுடைய உருட்டுகளுக்கு பலிகளாக ஆயிராதீங்க. மிக முக்கியமா இது நாம் எப்படி விவசாயத்துக்கு, வேளாண்மைக்கு முக்கியம் கொடுத்து கால்நடைகளை திருவிழாவாக கொண்டாடுகிற தை திருநாள் கொண்டாடுகிறோமோ, மாடுகளுக்கு நன்றி சொல்கிற ஒரு தை திருநாள் கொண்டாடுகிறோமோ, அதற்கு நிகராக தண்ணீருக்கு நன்றி சொல்கிற ஒரு திருவிழா தான் ஆடிப்பெருக்கு. அதனாலதான் நம்ம ஒரு பழமொழி சொல்லுவாங்க, தாயை பழித்தாலும் தண்ணீரை பழிக்காதேன்னு சொல்லுவாங்க. தாயை பழிப்பதே தவறு, அதிலும் தண்ணீரை பழிப்பது மிகப்பெரிய தவறு என்பதை புரிய வைப்பதற்கு தான் இப்படி ஒரு பழமொழி சொன்னாங்க. தண்ணீரை கொண்டாடுகிற, தண்ணீருக்கு நன்றி செலுத்துகிற ஒரு பெருவிழா தான் ஆடிப்பெருக்கு. ஆடிப்பெருக்கு அன்று நீரை நன்றியுடன் நினைப்போம். நீரின்றி அமையாது உலகு என்று நம் பாட்டன் சொல்லியிருக்கிறார். பாட்டனின் வழியில் ஆடிப்பெருக்கை அனைவரும் கொண்டாடுவோம். அனைவருக்கும் ஆடிப்பெருக்கு திருநாள் வாழ்த்துக்கள்.